வணக்கம், நான் ஏடிவிஎல் சேல்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லை நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரியா? உங்களோட பேர் சொல்லுங்களேன். தயாளினி. தயாளினி அக்கா சொல்லுங்க, நீங்க கேள்விப்படுறீங்களா இந்த லொல்லு தானே வேணாங்கிறது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இங்க வாங்களேன் மிஸ், வணக்கம். இங்க வாங்களேன், ஒரு நிமிஷம் வாங்கல, இப்படி வாங்கல, இப்படி வாங்கல. தெரியாத ஒன்றை சொல்லி தர போறேன், பயப்படக்கூடாது, இங்க வாங்கல. உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்களேன், நான் உங்களுக்கு சொல்லி தரேன்.
சரி சரி.
உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
சத்தியசீலன்.
சத்தியசீலன். எந்த இடம் ஐயா நீங்க?
கோயில்புரம்.
கோயில்புரம், ஆரையம்பதி.
கோயில்புரம் ஆரையம்பதி.
கோயில் குளமா?
ஆ.
கோயில் குளம். சரி ஐயா சொல்லுங்க பாப்போம், இந்த நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க அந்த லொல்லு தானே வேணாங்கிறது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஆ. ஆ,
அப்படி என்ன?
இந்த சேட்டை தான் தேவையில்லை. ரொம்ப
அப்படி நாம யாராவது பேசிட்டு இருக்கும்போது சொல்றது இந்த லொல்லு தானே வேணாங்கிறது அப்படின்னு சொல்றது தானே.
வேணாங்க.
அப்படி என்னன்னு தெரியாது தானே நமக்கு இது வரைக்கும் தெரியாது.
சரி.
ரைட், இதுகளை சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் நான் நிகழ்ச்சி செய்யறேன். அதாவது நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல பல விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்குது, அதை சொல்லிக் கொடுக்கறதுக்காக.
சரியா.
ரைட், நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றுறதுக்காக என்னுடைய சின்ன பரிசு.
நான் சாப்பிட்டு. சரி, thanks.
சரியா?
சரி.
நம்மளோட சேனல் இருக்குது யூடியூப்ல, கட்டாயம் பாருங்க. சரியா?
சரி.
சரி, வரமையா.
ஓகே.
தெரியாத விஷயங்களை மக்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு அதை சொல்லி தருவேன். முதல்ல உங்களோட பேர் சொல்லணும்.
என் பேர் ராமலிங்கம்.
ராமலிங்கம். ராமலிங்கம் ஐயா சொல்லுங்க, நீங்க கேள்விப்படுறீங்களா இந்த லொல்லு தானே வேணாங்கிறது
என்ன கேள்வி?
அப்படி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லையே, ஒண்ணு.
இல்ல, இந்த லொல்லு தானே வேணாங்கிறதுன்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஓம் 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 ஓ.
கேள்விப்பட்டிருக்கீங்க. நீங்க பிரயோகித்திருக்கிறீங்களா இந்த வார்த்தையை? நீங்க பயன்படுத்துறீங்களா?
ஓ, சில நேரம் பயன்படுத்தும்.
பேசும்போது யாராவது சத்தமா சிரிச்சா இந்த லொல்லு தானே வேணாங்கிறது அப்படின்லாம் சொல்லியிருப்போம்.
ஆமாம் ஆமாம். ஓ,
அப்படின்னா என்ன அது? அது என்ன லொல்லு
இல்லைண்டா, அதுக்கு விளக்கம் தெரியாது.
தெரியாது, இது வரைக்கும் தெரியாம தானே பயன்படுத்துறோம். இப்படி தெரியாத விடயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்காக வேண்டி, தமிழை விளங்கப்படுத்துறதுக்காக வேண்டி நான் நிகழ்ச்சி ஒன்று செய்யறேன்.
ம்.
லொல்லுன்னு சொன்னா ஐயா, இது ஆங்கிலத்தில் இருந்து வந்த ஒரு ஷார்ட் ஃபார்ம், ஒரு குறுஞ்சொல் தான் இது.
ஆ. ஆமாம்.
LOL தான் லொல். லொல்லுன்னு சொன்னா லவுட் ஆஃப் லாஃப்னு அர்த்தம், சத்தமாக சிரித்தல் அப்படின்னு அர்த்தம்.
ஆ. ஆ.
இப்ப நாங்க ஏதாவது ஒன்றை சொல்லும் பொழுது அது அவங்களுக்கு பரிகாசமாக விளங்கி, அது விளையாட்டாக விளங்கி, கேலியாக விளங்கி அவர்கள் என்ன செய்யறாங்க, சத்தமா சிரிக்கிறாங்கன்னு சொல்லும் போது இந்த சத்தமா சிரிக்கிறது தானே வேணான்றது அப்படின்னு சொல்றதை தான் இந்த லொல்லு தானே வேணாங்கிறது அப்படின்னு நாங்க சொல்றோம். ஆனா இது வரைக்கும் அதை தெரியாம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
சரியா? அது தமிழ்னு நினைச்சு கொண்டு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ.
இது தமிழ் அல்ல, இது வேறொரு மொழி. லொல்லுண்டா இதுதான் அர்த்தம். இதைத்தான் சொல்ல வந்தேன். எங்களுடைய நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றதுக்காக எங்களுடைய சின்ன பரிசு.
ஆ.
சரியா? இனிப்பு வாங்கி சாப்பிடுங்க. சரியா?
சரி சரி, thanks.
சரி, போயிட்டு வரேன்னா. நம்மளோட நிகழ்ச்சி இருக்குது யூடியூப்ல பாருங்க. இந்த காணொலியை நமக்கு வழங்குவதற்காக உதவி செய்த நிரோஜன் அவர்களுக்கு மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலிக்கு உதவி செய்தது யாழ்ப்பாணத்திலிருந்து நிரோஜன். எனவே இந்த காணொலி பார்க்கிற அனைவருமே நிரோஜனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுங்க.